ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் என்பதை உயர்த்தி இரண்டாயிரம் ரூபாய் என்றும், ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை ஆண்டுக்கு மூவாயிரம் ரூபாய் என்பதை உயர்த்தி ஆறாயிரம் ரூபாய் என்றும், ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை ஆண்டுக்கு நான்காயிரம் ரூபாய் என்பதை உயர்த்தி எட்டாயிரம் ரூபாய் என்றும் வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதேபோல் கல்லூரிகளில் பட்டப்படிப்பு படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை ஆறாயிரம் ரூபாய் என்பதை தாண்டி பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படவும், தொழிற்கல்லூரிகளில் பட்ட மேல் படிப்புகளிலும் படிக்கின்ற மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை ஏழாயிரம் என்பதை பதினான்காயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் பள்ளி கல்லூரி படிப்புகளுடன் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர்கள் படிப்பை நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் ஆராய்ச்சி படிப்புகளிலும் ஈடுபட வேண்டும் என்னும் வழிபோடு ஆராய்ச்சி படிப்பில் சேரும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு ஊக்கமளிப்பதற்காக அவர்களுக்கு முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் ஐம்பது லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணையிட்டுள்ளார்.